இந்த உலகம் நம் கவனத்தை பார்க்கிறது. இந்த பிரபஞ்சம் நம்முடைய மனங்களை பார்க்கிறது. நான் இறைவன் கிட்டையும் எதையுமே நான் கேட்கறது இல்லையே, அவனிடத்தில் மன்றாடி நான் எதையுமே பிரேயர் பண்றது இல்ல. பயமா இருக்கு எனக்கு. நான் கூட்டத்துக்கு பேசுறவ இல்ல, உங்க எல்லாருக்கும் தெரியும். உங்கள் மனங்களுக்குள் என் வார்த்தையை செலுத்தி உங்கள் வாழ்க்கை ஏதேனும் மாற்றத்தை உயர்ந்த நிலையில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் என் பயணம். நீங்க வாழ்க்கையில என் தமிழ் உறவுகளை, நீங்க எங்கேயும் குயில் பாடுறத பாத்துக்கோங்க, அதனுடைய பாட்டுல பர்மனண்டா அந்த வாய்ஸ்ல ஒரு சோகம் தான் இருக்கும். உங்களை நம்பி அன்போடு வாய் திறந்து பசிக்காக, அது என்ன பசியோ கேட்கக்கூடியவர்கள் வாயில் மட்டும் கொத்தி விடாது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீட் எக்ஸாம்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா மேடம்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கவனம். இந்த உலகம் நம் கவனத்தை பார்க்கிறது. இந்த பிரபஞ்சம் நம்முடைய மனங்களை பார்க்கிறது. நான் இறைவன் கிட்டையும் எதையுமே நான் கேட்கறது இல்லையே, அவனிடத்தில் மன்றாடி நான் எதையுமே பிரேயர் பண்றது இல்ல. பயமா இருக்கு எனக்கு. ஏன் தெரியுமா? ரெண்டு வார்த்தை தான். நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். நம்பர் 1. நம்பர் 2, எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும். என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும்? நான் வழிபாடுதான் செய்வேனே தவிர இறைவேட்டை நிகழ்த்துவதே இல்லை. நான் போய் கொஞ்ச நேரம் இறைவனுக்கு முன்னால நிக்கிறேன், அவ்வளவுதான். நன்றி சொல்லுகிறேன். கஷ்டங்கள் இல்லையா? இருக்கு. பிரச்சனைகள் இல்லையா? இருக்கு. சத்தியமா சொல்றேனே, இன்னைக்கு வந்து நான் மேடம் கிட்ட ரெண்டு வார்த்தை கூட பேசல. கேட்டு பாருங்க, அவங்களே என்ன பேச விடல. இப்படி பேசுவேனே எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஆற்றல் நம்மை செலுத்துகிறது. அந்த ஆற்றலின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாக இருங்கள். ராஜேந்திரன் அண்ணா ஐயா சொன்னதை இங்க நான் சொல்றேன். தெரியல எனக்கு, நான் கூட்டத்துக்கு பேசுறவ இல்ல, உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் பட்டிமன்ற பேச்சாளர் இல்ல. அது ஒரு வாய்ப்பு தான், அது ஒரு மகிழ்ச்சி தான். என்னுடைய இலக்கு அது கிடையாது. உங்கள் மனங்களுக்குள் என் வார்த்தையை செலுத்தி உங்கள் வாழ்க்கை ஏதேனும் மாற்றத்தை உயர்ந்த நிலையில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் என் பயணம். அந்த பயணத்தில் தான் நான் இந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து உங்கள் முன்னால் வீசுகிறேன். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அவர் சொன்னார், பறவைகள் இல்லப்பா, பறவைகள் அது ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வதற்கு முன்னாலேயே கூடு கட்டிரும்.
ஆணும் பெண்ணும் சேராது, கல்யாணம் பண்ணிக்காது. நம்ம முறையில சொல்லணும்னா கல்யாணம் ஆகாது. கல்யாணத்துக்கு முன்னாலே ரெண்டு பேரும் வீடு கட்டிடுவாங்க முதல்ல, அதற்கு பிறகுதான் ஆணும் பெண்ணும் சேருவார்கள். என்ன காரணம், என்ன சயின்ஸ்னு கேட்டா, முட்டை கட்டும்ல வயிறுல முட்டை வரும்ல. நீங்க யாராவது முட்டை கோழி சமைச்சிருக்கீங்களா? இங்க சமையல் செய்யும் போது முட்டை கோழி சமைச்சிருக்கீங்களா? ஓடு பார்த்திருக்கீங்களா எப்பவாவது முட்டை கோழியில? ஓடு இருக்குன்னா அது ஒரு மணி நேரம் நீங்க விட்டு இருந்தீங்கன்னா முட்டை வெளியில வந்திருக்கும். ஓடு எப்போ கட்டோம்னா முட்டை போடுறதுக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு முன்னால் தான் ஓடு கட்டும். ஓடு கட்டிருச்சுன்னா முட்டை அது போட்டுடணும். கோழிக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மேலே பறக்கின்ற பறவைகளுக்கு பிரச்சனை. கூடு கட்டி இருக்கணும் அது, அப்பதான் அது முட்டை போட முடியும். இதுல எந்த பறவைக்கு பெரிய பிரச்சனைன்னா குயிலுக்கு. ப்ரொஃபசர் சொல்றாருங்க என்கிட்ட, குயிலுக்கு பிரச்சனைமா, ஏன்னா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. அது என்ன பண்ணுமா, நான் இப்ப சொல்றேன், நிமிர்ந்து உட்காருங்க, முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னு உட்காந்து கேட்க கூடாது. சொன்ன உடனே நிமிர்ந்து உட்கார்ந்த எல்லார் வாழ்க்கையில ஒரு உயர்வு நடந்திருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்து 2 இன்ச்சு உயர்ந்திருக்கும். இப்படி இருந்தா இப்படி உயர்ந்திருக்கும் 2 இன்ச்சு. எப்பவுமே நிமிர்ந்து உட்காருங்க. முதுகு தண்டை ஒரு நாளைக்கு 8 முறை நேர் பண்ணிக்கோங்க, கூன் விழவே விழாது. இப்படி இருக்கணும். அவர் சொல்றார், குயிலுக்கு பிரச்சனை. குயில் என்ன பண்ணுமா, வயிற்றுல முட்டை வந்த உடனே கடைசி 1.5 மணி நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் ஆண் பெண் 2 பேருக்கும் தெரிஞ்சிருமா முட்டை போடணும். உடனே அது என்ன பண்ணுமா, ஆண் குயில் என்ன பண்ணுமா, பெண் குயில ஒரு இடத்துல சேஃப்டியா உட்கார வச்சுட்டு போய் கூட தேடுமா. என்ன கூடு? காக்கா கூடு. காக்கா கூடுலயும் முட்டை இருக்கணும். முட்டை இல்லைன்னா இது போய் போட்டா தள்ளி விட்டுரும். முட்டை இருக்கிற காக்கா கூட 1 மணி நேரத்துல தேடி ஆகணும். 1 மணி நேரத்துல தேடி அதை கண்டுபிடிச்சிருமாங்க. இப்ப உள்ள காக்கா இருக்குது. காக்கா இருக்கும்போது குயில் வந்து போட முடியுமா? என்ன பண்ணுமா பாருங்க, இயற்கை பாருங்க என்ன பண்ணுமா. நேரா பறந்து போய் அந்த பெண் காகம் இருக்குல்ல, அதை சீண்டுமா ஆண் குயில். அது திரும்பி பார்க்கும்ல, சீண்டி சீண்டி கோபப்படுத்தி பறக்க வைக்குமா கூட்டுல இருந்து. அது பறந்து போய் அதை ஒரு சுத்து சுத்தி கூட்டிட்டு வரதுக்குள்ள 45 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுமா. அதுக்குள்ள இந்த பெண் குயிலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடும், சைன், போ காலியா இருக்கு போய் முட்டை போட்டு வந்துடும். அந்த பெண் குயில் போய் முட்டை போட்டு வந்துடும். இப்ப விஷயம் முடிஞ்சதுன்னு நாம நினைக்கிறோம்.
அம்மா அப்பாவுக்கு விஷயம் முடிஞ்சிருச்சு. இப்ப யாருக்கு பிரச்சனை தொடங்குதுன்னா, காக்கா கூட்டுல முட்டையா வந்து உட்கார்ந்து இருக்கிறாருல ஒருத்தர், அவருக்கு பிரச்சனை தொடங்குது. எப்படி? காகம் அடை காத்து குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிச்சு அந்த அந்த குஞ்சு வெளியில வந்த உடனே எல்லாரையும் காப்பாத்துறது மாதிரியே காக்கா எல்லாரையும் காப்பாத்துமா. ஒரு கொஞ்சம் ஒரு 1.5 நாள் 2 நாள் ஆன உடனே அது சிறக விரிச்சு கீச் கீச்சுன்னு கத்தும்ல வாய் திறந்த பசிக்கு. அப்படி கத்தும் போது எல்லார் வாயிலையும் சோறு போடுற காக்கா இது வாயை மட்டும் பாக்குமா. என்ன சவுண்டு சரியில்லை, different sound, where is our family sound? எங்க நம்ம ஃபேமிலி சவுண்ட் எங்க? அதுக்கு தெரியாது இல்லப்பா. அந்த குஞ்சுக்கு தெரியுமா இது தன் தாய் இல்லைன்னு? தெரியாது. மறுபடியும் வாய் திறந்து அதே மாதிரி கத்தும் போது காக்கா என்ன பண்ணுமா, சாப்பாடை வாயில போடாம அது வாயில கொத்துமாங்க. குஞ்சு வாயில கொத்துமா. நான் பாரதியை யோசிச்சு பார்க்கிறேன். நான் பாரதி சொல்றான் அந்த வார்த்தையை, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கே தூணிய அருகினிலே கேணியும் இளநீரும், கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட. நான் கத்தும் குயிலோசையா? அப்படியே மறுபடியும் அங்க அந்த கூட்டுக்கு போயிடுங்க. வாயில கொத்து வாங்குதல்ல குயில். நீங்க வாழ்க்கையில என் தமிழ் உறவுகளை நீங்க எங்கேயும் குயில் பாடுறத பாத்துக்கோங்க. அதனுடைய பாட்டுல பர்மனண்டா அந்த வாய்ஸ்ல ஒரு சோகம் தான் இருக்கும். பெற்றோர்களுக்கு ஒன்று சொல்லித் தருகிறேன், கணவன்மார்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன், மனைவிமார்களுக்கு, தாத்தா பாட்டிகளுக்கு, மாமியார்களுக்கு, மாமனார்களுக்கு சொல்லித்தரேன், அத்தைமார்களுக்கு சொல்லித்தரேன், நாத்தனார்களுக்கு சொல்லித்தரேன். உங்களை நம்பி அன்போடு வாய் திறந்து பசிக்காக, அது என்ன பசியோ கேட்கக்கூடியவர்கள் வாயில் மட்டும் கொத்தி விடாதீர்கள். கொத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் பெரிய படிப்பு படிப்பார்கள், வாழ்வார்கள், பெரிய ஆளா வருவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சோகத்தை கடைசி வரைக்கும் உங்களால் மாற்றவே முடியாது.
குழந்தைகளுடைய வாயில் கொத்தி விடாதீர்கள். உங்களை நம்பி வந்திருக்கின்றவர்களுடைய வாயில் கொத்தி விடாதீர்கள். நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய குழந்தையை ஒரு டீச்சரை, ஒரு அம்மா என்கிட்ட வந்து டீச்சர்ல ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேக்குது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கணும் உங்க காலேஜ்ல. காலேஜ்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்க முடியாது, ஸ்கூல்ல சேர்க்கணும். இந்த பக்கத்துல இருக்கு எங்க ஸ்கூல், நல்ல ஸ்கூலா எனக்கு தெரியாது, நான் எங்க ஸ்கூல் நான் எப்படி சொல்றது, போய் சேர்த்துக்கோங்க. மேடம் எனக்கு ஒரு அட்வைஸ். என்ன? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா மேடம்? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீட் எக்ஸாமுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா, இப்போ இருக்கிற சிஸ்டம்லாம் எனக்கு தெரியாது, நான் பிஎட் படித்தவ, நான் டீச்சர், பேசிக்கலாக ரெகுலரில் படித்தவ, பேசிக்கலாக I'm teacher, அப்புறமா தான் பேராசிரியர். நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே 5 வயசுல குழந்தைக்கு நீட் எக்ஸாமுக்கு இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா அந்த குழந்தை லூஸ் ஆயிரும். படிச்செல்லாம் பெரிய ஆளா வராது, வந்துருச்சுட்ட மாதிரி சுத்தம் 17 வயசுல.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.